உங்களுக்கு ரத்த சோகை இருக்கா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம ரத்தத்துல ரெட் பிளட் செல்ஸ் ஹெல்த்தியா இருக்கிறது குறைவா இருந்தாலும், நம்ம ரத்தத்துல ஹீமோகுளோபின் அப்படின்ற புரோட்டீன் கம்மியா இருந்தாலும் ரத்த சோகை அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காக மருத்துவர்கள் சில சூப்பர் ஃபுட்ஸையும் வந்து சஜஸ்ட் பண்றாங்க. அதுல ஒண்ணு animal based chicken, liver, eggs இதெல்லாம் எடுத்துக்கலாம். ரெண்டாவது விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய சிட்ரஸ் பழங்களை அதிகமா எடுத்துக்கலாம். மூணாவது மருத்துவர்கள் எப்பவுமே பரிந்துரைக்கிற மாதுளம் பழம், பேரிச்சை பழத்தையும் நம்ம தொடர்ச்சியா எடுத்துக்கலாம். நாலாவது nuts and seeds, sunflower seeds, flax seeds இந்த மாதிரி சீட்ஸ் எடுத்துக்கலாம். ஆல்மண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு பரிந்துரைக்கிறாங்க மருத்துவர்கள். அயன் கண்டென்ட்டும் இதுல மெக்னீசியமும் அதிகமாவே இருக்கு. இதை நம்ம ஸ்மூதியாவோ இல்ல சட்னியாவோ கூட பண்ணி சாப்பிடலாம். அஞ்சாவது பருப்பு வகைகள். நம்ம வீட்டுல எளிமையாவே கிடைக்கிற கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை, பட்டாணி போன்றவற்றை நம்ம தொடர்ச்சியா வந்து எடுத்துக்கலாம். ஆறாவது ரொம்ப ரொம்ப முக்கியம், கீரை வகைகளை தொடர்ச்சியா நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம பச்சை காய்கறிகளை எடுத்துக்கிறதும் ரொம்பவுமே நல்லது அப்படின்னு பரிந்துரைக்கிறாங்க மருத்துவர்கள். இப்ப நான் சொன்ன விஷயங்கள்ல எதை நீங்க ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது ஹெல்தி டாக்ஸ் வித் வேதா, அறிவோம் ஆரோக்கியம்.